ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ungalil oruvan one two three. இன்றைக்கி நம்ம வீட்டில் காளான் சிற்பி காளான் மட்டன் கிரேவி மாதிரி டேஸ்ட்டில் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஒரு சிற்பி காளான் பாக்கெட்டை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி. இது வ வதக்கும் போது இடித்து சேர்க்க நாலு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தேங்காவை அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தக்காளி, இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி இதை மட்டும் நம்ம வணக்கி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் குழம்பு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பத் இருபது சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, பழுத்த தக்காளி ஒரு தக்காளி. இதை நம்ம எதுக்கு அரைச்சி வந்து குழம்புல சேர்க்குறோம்னா நமக்கு வந்து கிரேவி வந்து கிடைக்கும். நம்ம அப்படியே வச்சோம்னா அது திக்னஸ் கிடைக்காது. இப்போ அதை வணக்கிட்டு இது மூணையும் நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். இது ஒரு நிமிஷம் இருங்க. அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லி. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா கிரேவியும் கிடைக்கும், அந்த நல்லா திக்காக இருக்கும் நமக்கு. அதுக்காக தான் இதை வந்து நான் அரைச்சி எப்பவுமே வைக்கிறது. இந்த மாதிரி டயர்ஸில் செஞ்சு பாருங்கள், அப்படியே மட்டன் குழம்பே தோண்டி போடும் இந்த சிற்பி காளான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஸ்பைசஸ் பார்த்தலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு. இப்போ வந்து இதை தாளிப்பு கொடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு அஞ்சு இடித்து வச்சுருக்கேன். இடித்து வச்சு சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, அதை வந்து இப்படி உடச்சி போடலாம், அது கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை நல்லா வணக்கி விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த சிற்பி காளானை போடலாம். நல்லா அலசி கழுவி வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா போடலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மட்டன் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன். இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே மட்டன் சுவையில் சிற்பி காளான் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இது ஃபஸ்ட்டு இந்த மசாலா கொஞ்சம் நேரம் இதில் சிற்பி காளான் நல்லா ஒட்டுட்டோம். நம்ம அதுங்காட்டி போயிட்டு அந்த நான் வணக்கி வச்சதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கிளறி கிளறி விட்டுலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம்.
அந்த மிக்சி இதில் பண்ணல தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை இதில் ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு ஒன்று ஒரு அரை சொம்பு தண்ணி பாருங்கள், இந்த சொம்பில் அரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இந்த கிரேவி வந்து ரெண்டு வேளைக்கு வரும். இப்போ ஒரு கலர் கலந்து விட்டுறலாம். இது கொதிச்சு வந்த வாட்டி உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன்.
ம்.
இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மணமணக்கும் கறிக்குழம்பு சுவையல் மட்டன் டேஸ்டில் சுவையான சிற்பி காளான் குழம்பு ரெடி. இது இப்போ கொதிச்சு வந்த வாட்டி நான் உங்களுக்கு குழம்பு காட்டுறேன்.
ம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அதில் நாலு பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சுவையான டேஸ்டில் சிற்பி காளான் குழம்பு ரெடி. அப்படியே அச்சசலாக இது மட்டன் டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ungalil oruvan one two three advance happy Pongal எல்லாத்துக்கும். எல்லாம் நல்லா பொங்கலை செலிப்ரேஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.